சேர்ந்த அந்த பிள்ளைக்கு ரங்கநாதன் அவருடைய அவருடைய மகனுக்கு வேலை கிடைக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிறாங்க. இங்க வந்து காலையில ரொம்ப உருகி மனமுருகி பிரார்த்தனை பண்ணியிருக்கிறாங்க. அந்த பிள்ளைக்கு வேலை கிடைச்சி நல்லபடியா அந்த பிள்ளை இந்த குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படின்னு இந்த பிரார்த்தனை கோபுரம் வேண்டிக் கொள்கிறது. நாகவேணி மகன் அரவிந்த் சாமி அவருக்கு மேஷராசி விருச்சிக நட்சத்திரம், வயது முப்பது ஆகுது, திருமணம் நடக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிறாங்க. கண்டிப்பா சீக்கிரத்திலேயே நல்ல வரன் கிடைச்சி பாபாவே வந்து நடத்தி கொடுப்பார் அப்படிங்கிறது நிச்சயம் நம்பிக்கை. அதே மாதிரி சந்தியா அப்படிங்கிற ஒரு பிள்ளை இங்க பக்கத்துல அசஞ்சர் அப்படிங்கிற ஒரு கம்பெனில வேலை பண்றாங்க. அந்த பிள்ளையில வேலைக்கு வேலையில கொஞ்சம் மன அழுத்தம், கூட வேலை பண்ணக்கூடிய மேலதிகாரிகள் எல்லாம் ரொம்ப அழுத்தம் கொடுக்கறதுனால மனசுக்கு நிம்மதி இல்லாம இருக்கிற அந்த பிள்ளை, அந்த பிள்ளைக்கு திருமணமும் நடக்கணும். அதுக்காக அந்த பிள்ளை ரொம்ப நாளா வந்து இங்க வேண்டிக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பா அந்த பிள்ளைக்கு நல்ல கை நிறைய சம்பளம் கிடைச்சி அந்த பிள்ளையினுடைய அமைதியும் நல்லபடியா அமையணும் அப்படின்னு இந்த பிரார்த்தனை கோபுரம் வேண்டிக் கொள்ளுகிறது.
முழு பதிவை பார்ப்பதற்கு கீழே உள்ள ப்ளே பட்டனை கிளிக் செய்யவும்.